வெனிசுலாவின் வான்வழியை விமான நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தடை விதித்துள்ளார். அமெரிக்காவில் போதைப்பொருள் அதிகளவு புழங்குவதற்கு வெனிசுலாதான் காரணம் என்பது ட்ரம்பின் குற்றச்சாட்டு. அவரின் குற்றச்சாட்டை வெனிசுலா மறுத்துவிட்ட போதிலும் கரீபியன் கடல் பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. வெனிசுலாவுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து ட்ரம்பிடம் ராணுவ அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியிருந்தனர். இந்நிலையில் வெனிசுலா நாட்டு வான்வெளி மற்றும் அதை சுற்றியுள்ள வான்வெளி மூடப்படுகிறது. அங்கே எந்த விமானமும் பறக்கக்கூடாது என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது: விமான நிறுவனங்கள், விமானிகள், போதை கடத்தல்காரர்கள் அனைவரும் வெனிசுலாவிற்கு மேலே உள்ள வான்வெளி மற்றும் அதை சுற்றியுள்ள வான்வெளி முழுவதுமாக மூடப்பட்டிருப்பதை கருத்தில் கொள்ளவும். இவ்வாறு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த புதிய அறிவிப்பு குறித்து வெனிசுலா தரப்பிலிருந்து எவ்வித எதிர்கருத்துக்களும் வெளியாகவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.